சர்வதேச வணிகத்தில் நிச்சயமற்ற தன்மை அதிகரித்து வருவதாலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ந்து உயர்வதாலும் தங்கத்தின் விலையில் பெரிய மாற்றம் ஏற்படாது என்று நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். உலக வர்த்தகத்தில் தங்கத்தின் விலை சில காரணிகளால் அதிகரிக்கும், சில காரணிகளால் குறையும். இப்போதைய சூழல் தங்கத்தின் விலையை குறைக்கும் வகையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்பார்க்கும் அளவுக்கு விலை குறையவில்லை என்றாலும் கூட அதிக அளவில் விலை உயர்வதை தற்போதைய சூழல் கட்டுப்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகிறார்கள். அமெரிக்க டாலரும் தங்கமும் இரண்டும் எதிரெதிர் துருவங்கள். டாலர் மதிப்பு அதிகரித்தால் தங்கத்தின் விலை மளமளவென சரியத் தொடங்கும். டாலரின் மதிப்பு குறைந்தால் தங்கத்தின் விலை அதிகரிக்கும். கடந்த சில ஆண்டுகளாக அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ந்து அதிகரித்துதானே வருகிறது. பிறகு ஏன் தங்கத்தின் விலை குறையவில்லை என்கிற கேள்வி எழலாம். உண்மையில் இன்றைய தங்கத்தின் விலை சுமார் 3 மடங்கு அதிகரித்திருக்க வேண்டும். ஆனால் டாலர் மதிப்பு வலுப்பெற்றதால் தங்கம் லேசான விலை உயர்வுதான் சந்தித்து வருகிறது என நிபுணர்கள் கூறுகிறார்கள். உலகம் முழுவதும் தங்கம் அமெரிக்க டாலரில் தான் வாங்கப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு டாலரின் மதிப்பு ரூபாய் 80 இருக்கும்போது ஒரு அவுன்ஸ் 24 கேரட் தங்கத்தை வாங்க வேண்டும் எனில் 1,68,000 கொடுத்தால் போதும். ஆனால் இதே டாலரின் மதிப்பு ரூபாய் 86 உயர்ந்தால் 1,80,600 செலவழிக்க வேண்டும். அதாவது ஒரு டாலர் 80 ரூபாய் என்றால் ஒரு அவுன்ஸ் தங்கம் 1,68,000. ஒரு டாலர் 86 உயர்ந்தால் ஒரு அவுன்ஸ் தங்கம் 1,80,600. எனவே தங்கத்தை வாங்குபவர்கள் டாலரின் மதிப்பு உயர்வால் கொள்முதலை தள்ளி போடுவார்கள். இதனால் தங்கத்துக்கான டிமாண்ட் குறையும். உலகம் முழுவதும் தங்க வியாபாரிகள் டாலர் மதிப்பை கண்டு தயங்கி தங்கம் வாங்குவதை தள்ளி போடுவார்கள். இதனால் தங்கத்தின் விலை குறையும். முழுமையாக குறையவில்லை என்றாலும் கூட விலை கடுமையாக உயராது. இதுதான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தேதியில் US dollar index 107 கடந்திருக்கிறது. அதாவது யூரோ, யென், பவுண்ட் உள்ளிட்ட மற்ற நாடுகளின் கரன்சியுடன் ஒப்பிடும்போது அமெரிக்க டாலர் அதிக மதிப்பை பெற்றிருக்கிறது. எனவே முதலீட்டாளர்கள் டாலரை நோக்கி படையெடுத்துள்ளனர். வழக்கமாக தங்கத்தில் முதலீடு செய்வதுதான் பாதுகாப்பானது. ஆனால் மேலே குறிப்பிட்டதைப் போல தங்கம் விலை குறைய தொடங்கியதால் டாலரில் முதலீடு செய்கின்றனர். இருப்பினும் மாறிவரும் உலக பொருளாதார சூழல் காரணமாக டாலரின் மதிப்பிலும் பாதிப்பு ஏற்படலாம். டாலரின் விலை திடீரென சரியலாம். உதாரணமாக பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கென தனி கரன்சியை உருவாக்கி வருகின்றன. இது தொடர்பான அப்டேட்டுகள் வரும்போதெல்லாம் டாலர் சரியும். எனவே தங்கம் விலை சரிவு என்பது தற்காலிகமானதுதான் என்பதையும் நிபுணர்கள் விளக்கியுள்ளனர். இந்த விலை உயர்வு சரிவு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது குறித்து கீழே கமெண்ட் செய்யுங்கள்.